நான் உச்சரிக்கும் போது என்னை உடைத்து விடும் வார்த்தை அது. பிறர் உச்சரிக்கும் போது என்னில் உறைந்து விடும் வார்த்தை அது. ஞாபகங்கள் இல்லை அப்பா. நான் அழைத்ததுமே நீயோடி வந்து என்னை அணைத்ததாய் ஞாபகங்கள் இல்லை அப்பா. உன் கைப்பிடித்து நடந்ததாய் என் சிந்தையிலே பிம்பம் இல்லை. உன் தோள் அமர்ந்து சுற்றிய சுவடுகளும் நினைவில் இல்லை. நான் ஆசைப்பட்டு நீ வாங்கித் தந்த பொருள் என்று எதுவும் இல்லை. என் ஆசை அப்பா முகம் எப்படியோ நான் இன்று வரை பார்த்ததில்லை. நீ இன்றி என் வாழ்வில் வசந்தங்களும் இருந்ததில்லை. உன் நினைவுகள் கூட என்னில் துளியேனும் பதியவில்லை. குழந்தையாய் நான் இருக்கையிலே நிரந்தரமாய் பிரிந்து விட்டாய். நீ இல்லா ஏக்கத்தை மட்டும் எனக்கு மரணம் வரை தந்து விட்டாய். நினைத்து பார்க்க கூட உங்கள் நினைவுகள் என்னிடம் இல்லை என்பதே என் பெரும் ஏக்கம்.